மாமியே. ஓட்ட உருவம் எதுக்கு வந்து விழிச்சு நிக்குது? ஓ, செவிட்டு ஆனாலும் காதும் கேட்கலையே. செவிடிய காத்துல ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டியது. என்ன மருமோள? மாமியை, நான் வீட்டுக்கு போட்டா. வீட்டுக்கா? ஏன் அப்ப இது வீடு இல்லையா? எனக்கு வீட்டுக்கு போட்டா மாமியே. ஏன் அப்ப இது உனக்கு வீடு இல்லையா? ஓ, நான் எனக்கு அம்மையை பார்க்க போட்டா மாமியே. நான் அப்ப உனக்கு அம்மா இல்லையா? இல்லாட்டெல்லாம் அப்படிதான். மாமி அம்மா ஆகுமா? ஓ, நான் கொஞ்ச நாள் வீட்டுல போய் நிக்கலான்னுதான். ஒரு இடம் போட்டேன், எனக்கு தெரியாது. மாப்பிள்ளை வெளிநாட்டுல தானே, விழிச்சு கேட்டு எங்க வேணுமேலே போ. நீ இங்க வந்து எவ்வளோ நாளாச்சு மோள? எப்போ மோள வருவ? என்னத்த மாப்பிள்ளை போண்டானா சொன்னா, நீ எதுக்கு அவன்கிட்ட சொல்ல போன? அட மக்கு மக்கு, மாப்பிள்ளை வெளிநாட்டுல கிடைக்காது, அது ஒரு சுகமாக்கும். எங்க வேணுமே போகல, யார்ட்டையும் கேட்க வேண்டிய ஒரு தேவையும் இல்லை. ஓ, நல்ல தள்ள. நான் ஒரு நாள் வீட்டுக்கு போகணுமா எல்லாத்தையும் கேட்கணும். மோகன் சொன்னா யார்ட்டையும் கேட்கட்டும், ஒளிச்சே இல்லை. அப்புறம் வரம்பளை போன தடவை போல ஒரு வாரம் நிற்கதில்லை, ஒரு மாசம் நின்றுட்டு தான் போனான். ஓ, போன தடவை வரும்போது இந்த குருசை விரட்டப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இனி திரும்பவும் ஒரு மாசமா? நீ ஒரு வேலையும் செய்யண்ட. உனக்கு என்ன வேணுமோ அவிச்சு தர இங்க ஆளுண்டு. எப்ப வருவ? நாளை? உனக்கு இன்னைக்கே வரப்பாதா? சரி, இன்னை வருவே இல்லை. சரி வா. சின்னதெல்லாம் ஞாபகம் இல்லை, வந்து ஒரு மாசம் நின்றுட்டு தான் போனான். ஓ, இவ என்ன குழிக்குள்ள வச்சுட்டு தான் போவான்னு தோணுது. போன தடவை வரும்போது இந்த பண்டாரத்தை விரட்டது நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். மொழு ஒரு நியாயம், மருமோளு ஒரு நியாயம். இதை இப்படியே விட்டா சரியாகாது. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியது. ஆமா ஆமா, கிளவியம்மா வாராளாம். வந்தா என்ன, கொஞ்சம் வேலை கூடுதலா இருக்கும். ஆனா நல்லா தின்னலாம் பாத்துக்கா. இவ எப்படி மோ வர்றதா அறிஞ்சா ஒட்டி கேட்டிருப்பாளோ? கிழவி பணத்தை இறக்கியது மொவா வந்தா மட்டும்தான் பணத்தை வெளியில இறக்குவா. வேற எதுக்கு? மோளுக்கு தின்னக அதை இதை வாங்கி கொடுக்காது. என்னத்தை எல்லாம் வாங்கி கொடுப்பான்னு தெரியுமா? ஃப்ரூட்ஸு, பாதாம், அண்டி பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் வாங்கி கொடுக்கிறது உண்டு பாத்துக்கா.
கிழவிய நினைப்பு இதெல்லாம் மோளாக்கம் தின்னியான்னு. யாராக்கம் தின்னியது? நானாக எப்படி நான் கேட்க, நான் போகும்போது எல்லாம் ஒவ்வொரு புடி வாரி பாக்கெட்டுக்குள்ள போட்டுட்டு மெதுவா ரூமுக்குள்ள வந்திருந்து தின்னுவேன். அட கள்ளி. பின்ன பழங்கள காரியத்தை செல்லண்டா. நான் போம்பளம் வரம்பளம் ஒவ்வொன்னா பொறக்கி தின்னுட்டு தொலியை கொண்டு மெதுவா மோ கிடைக்க ரூம்ல கொண்டு போடுவோம். அப்ப கிழவி என்ன நினைப்பா? மோளாக்கம் தின்னியதுன்னு தானே நினைப்பா. எனக்கு வீட்டுல தேயில, முவா வந்தா மட்டும் பால் வாங்கியது. எதுக்குன்னா சோறு தின்னு முடிஞ்ச பிறகு பெரிய கிளாஸ் நிறைய பால் காய்ச்சி பூஸ்டம் போட்டு கலக்கி கொண்டு குடிக்கிறது. என்னட்ட தான் கொண்டு கொடுக்க தருவா. நான் என்ன செய்வேன்னு நினைச்சு அதுல பாதி போல குடிச்சிட்டு கொஞ்சம் சூடு தண்ணியை வீத்தி சீனியை போட்டு கலக்கி கொண்டு கொடுப்பேன். நமக்கு அடுத்த ஆளோட காரியத்தை மட்டும் பார்த்தா போதுமா? நமக்கு காரியத்தை பார்க்கண்டாமா? முவா வந்த அப்புறம் கிழவிய வச்சு இந்த தடவை கொஞ்சம் கூட சாதனம் வாங்க செய்யணும். மோளுக்குன்னு சொன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டா, எல்லாம் வாங்குவா. அடா கள்ளி, சும்மா இல்லை. எனக்கு மோ இங்க வரம்ப மெலிஞ்சிட்டு போறது. இவ சக்க பொண்ணு போல ஆவியது. நான் வேண்டியதெல்லாம் இவளாக்கம் தின்னியது. ஒண்ணு நான் சரியாக்கி தரலாண்டி. சரி, நான் வச்சு என்ன வாங்க உள்ள சாதனத்தோட லிஸ்ட் எழுதி கொடுக்கணும் கிழவிட்ட. லிஸ்டா போடிய இட்டு தாமே. இப்ப நீ எப்படி தின்னியன்னு நானும் பாக்க. எனக்கு பணத்துல நீ தின்னு உன் தடிய கூட்டாண்டா. ஓ, யாத்துன்னு தான் தோணுது. மருமகளே, இன்னும் என்னமோ வராளாம். அப்படியா மாமி? நீங்க சொல்லவே இல்லை. அண்ணி வந்து அவியலும் நல்லா சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாட்டு ஒரு குறையும் வச்சப்படாது மாமியே. போன தடவை வரம்ப அவிய உடம்பு நல்ல வீக்கா இருந்து மாமி. அதனால நல்ல சத்துள்ள சாதனங்களா வாங்கி கொடுக்கணும். ஓ, ஓ, வேண்டி கொடுக்கல. பால் நல்ல சுத்தமான பால் தான் வாங்கணும். டெய்லி 2 லிட்டர் வச்சு வாங்கணும் மாமியே. ஓ, ஓ, ரெண்டு போதுமா இல்ல மூணாட்டு வாங்குவோமா? அத காலத்தையும் சாயங்காலம் காய்ச்சி கொடுக்கணும் என்ன மாமி? அடுத்து பூஸ்ட் 2 கிலோ, ஹார்லிக்ஸ் 2 கிலோ வாங்கணும் என்ன மாமியே? ஓ, ஓ, வேண்டல. உனக்கு பிள்ளை நிறைச்சது தானே. அடுத்து நமக்கு பாதாம், பிஸ்தா, அண்டி பருப்பெல்லாம் 5-5 கிலோ வச்சு வாங்கணும் என்ன மாமியே? அடுத்து நமக்கு பீஃப், மட்டன், சிக்கன் எல்லாம் வாங்கணும் என்ன மாமியே? ஓ, ஓ, எல்லாம் உனக்கு தின்னது தானே. அடுத்து வேற என்ன வாங்கல? நமக்கு மட்டன் சூப் வச்சாலோ மாமியே? வேற என்ன வாங்கல?
அதெல்லாம் வாங்கலாம் மருமோளை. நீ இல்ல சொன்ன உன்னை வீட்டுக்கு போனோன்னு. ஓ, யாத்துன்னு தான் தோணுது. என்னத்த மாமியை சொல்லுது? இது எனக்கு வீடு இல்லையா? அது இல்ல மருமோளை, உன்னை அம்மாட்ட போண்டாமா? அதுக்கு நீங்களும் எனக்கு அம்மா தானே மாமியே. அது இல்ல மருமோளை, உனக்கு உன்னை பெத்த அம்மாட்ட போகணும்னு ஆசை இல்லையா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமி. அங்க என்ன வேணுமே போல. முதல்ல அண்ணி வந்துட்டு போட்டு அதுக்கப்புறம் நான் போவேன். முதல்ல அண்ணியை கவனிப்போம். அவியலுக்கு நல்ல சத்துள்ள சாதனங்களா வாங்கி விட்டு திருப்தியா அனுப்போம். இப்ப அது இல்ல மாமியை முக்கியம். ஓ, எப்படி நீ அவ்வளோ தின்னா கொடுப்ப? என்ன இருந்தாலும் உனக்கு ஆசை இல்லாட்டாலும் அவியலுக்கு ஆசை இருக்கா இல்ல மருமகளை போய் பார்த்துட்டு வா. என்னத்த மாமியை சொல்லுங்க, நான் போவே இல்லை, அண்ணி வருவேனே இல்லை. அவ்வளோ காரியத்தை எல்லாம் நான் பார்க்கல. நீ போயிட்டு வா மருமகளை, வீட்டில் வந்து தேடிட்டு இருப்பேன். பாவம் அவியா. இப்ப நான் போனேன் இல்லை மாமியே? கண்டிப்பா போனேன் மருமகளை. அதுதான் இஷ்டம்னா நான் போகல. நான் வீட்டுக்கு போக்கே பிடிச்சேன். அப்பாடா, எப்படியோ போயிட்ட. சத்துள்ள வகை தானே, உன்னை வாங்கி தரலாம் தின்ன. சரி மருமகளை, பார்த்து போயிட்டு வானா. ஒரு மாசம் நின்றுட்டு வந்தா போதேனா? எனக்கு போக்கே பிடிச்சல மாமி. இப்போ நீங்க சென்னை எல்லாம் தான் போறேன். உனக்கு விருப்பம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மொழுகு வாங்கியதெல்லாம் தின்னது தானே. ஒரு பிரச்சனை இல்லை மருமகளை, சந்தோஷமா போயிட்டா. நீ அப்படி போன எப்படி ஆக? நில்லு. ஐயோ, மாட்டிட்டனோ. நான் மருமகளை செலவு வச்சியானா? சரி மாமி, போயிட்டு வரேன்னா. எப்படிங்களும் ஒளிஞ்சு பேரு. எங்க போறியா அண்ணியே? நான் என்ன வீட்டுக்கு போறேன். வேண்டாம் வேண்டாம், போண்டா அண்ணியே. இல்ல இல்ல, அவ போட்டு, நான் தான் போ சொன்னேன். நான் மாமிட்ட நல்லா சொன்னேன், நான் போவே இல்லைன்னு. அவ போட்டு, நீ உள்ள வா. நான் போவே இல்லை மாமியே. நான் தான் சொன்னேன் இல்லை மருமோளை, நீ போ. அம்மா, அண்ணி இங்க நிக்கட்டம்மா. எல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல உள்ள வா. இந்த கிழவி என்னாச்சு? எப்படா ரச்சப்பட்டுட்டேன்.